கவின் பாலுவின் வணக்கம். கூகுள் தலைவர் சுந்தர் பிச்சையின் டாப் டென் விதிகளைத்தான் இன்றைய தகவலிலே நாம் பார்க்கப் போகிறோம். இன்றைய இளைஞர்கள் வெற்றிக்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெற்றிக்கான வழிகளிலே ஒரு பத்து கருத்துக்களாக சொல்லியிருக்கின்றார் நம்முடைய கூகுள் நாயகன் சுந்தர் பிச்சை அவர்கள். ஒன்று, அடுத்தது என்ன என்று எப்போதும் தேடிக்கொண்டே இருங்கள். இரண்டு, முடிவெடுக்கும் உரிமையை பகிர்ந்து கொடுங்கள், சிறந்த முடிவுகள் கிடைக்கும். மூன்று, ஐடியாக்கள் செயல்களாக மாறுகின்றன, புது புது ஐடியாக்கள் தேடுங்கள். நான்கு, ரிஸ்க் எடுக்க தயங்காதவர்களுக்கே அதிக வெற்றிகள் கிடைக்கின்றன. ஐந்து, எந்த சூழ்நிலையிலும் இது நமக்கு வளர்ச்சி தரும் என்றே நினையுங்கள். ஆறு, பிரச்சனைகளை தீர்ப்பதுதான் வெற்றிக்கான வாசலை திறக்கும். ஏழு, உங்கள் கனவுகளை மறக்காதீர்கள், அவையே உங்களை உயர்த்தும். எட்டு, நீங்கள் செய்யும் எதையும் நேசித்து மனப்பூர்வமாக செய்யுங்கள். ஒன்பது, இதுதான் என் எல்லை என்று வரையறுத்து கொள்ளாமல் சக்திக்கு மீறிய உழைப்பை கொடுங்கள். பத்து, ஒவ்வொரு நாளிலும் உங்கள் வளர்ச்சிக்காக ஏதேனும் ஒன்றை செய்யுங்கள். இப்படி ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் இவர் சொன்ன இந்த பத்து கருத்துக்களை கடைபிடித்து வெற்றிக்கான படிகளை கடந்து நாம் வாழ்க்கையிலே வெற்றியடைவோம். இந்த தகவலை தருவதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.